டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ஜூன் மாதம் மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான போது மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணியின் கை ஓங்கியிருந்தது. அதே முடிவுகள்தான் சட்டமன்ற தேர்தலிலும் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த காங்கிரஸ் கூட்டணிக்கு அதிர்ச்சி மட்டுமே மிஞ்சியது. ஏற்கனவே ஹரியானா தேர்தல் முடிவுகள் காங்கிரசுக்கு இடியை இறக்கிய நிலையில் இப்போது மகாராஷ்டிரா முடிவுகளும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் அமைந்துவிட்டது. மக்களவை தேர்தல் முடிவுகள் வந்தபோது பாஜகவை மகாராஷ்டிரா மக்கள் புறக்கணிக்க தொடங்கிவிட்டனர் என்று கொக்கரித்த உத்தவ் தாக்கரே போன்ற தலைவர்கள் இப்போது இருக்கும் இடம் தெரியாமல் அமைதியாக உள்ளனர். இந்த தேர்தலில் தோல்வியை தழுவிய காங்கிரஸ் கட்சியோ வழக்கம் போல வாக்குப்பதிவு இயந்திரத்தை பாஜகவினர் ஹேக் செய்துவிட்டார்கள் என்று பழைய பல்லவியை பாடி வருகிறது. மக்களவை தேர்தலில் மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் முப்பது தொகுதிகளை காங்கிரஸ் தலைமையிலான இந்தி கூட்டணி கைப்பற்றியது. மீதமுள்ள பதினெட்டு தொகுதிகள் மட்டுமே பாஜக கூட்டணிக்கு கிடைத்தது. அந்த தேர்தலில் தான் போட்டியிட்ட இருபத்தி மூன்று தொகுதிகளில் வெறும் ஒன்பது தொகுதிகளை மட்டுமே பாஜக கைப்பற்றியது. ஆனால் இப்போது நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனியாக நூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் கூட்டணியாக இருநூற்று முப்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடியது. ஐந்தே மாதங்களில் இந்த வெற்றியை பெறுவதற்கு பாஜக என்ன செய்தது என்பதுதான் இப்போது எல்லோர் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான போது தனது துணை முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை வலுப்படுத்தப் போவதாக தேவேந்திர ஃபட்னாவிஸ் கூறினார். ஆனால் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டாம் என்று கட்சி தலைமை அறிவுறுத்தியது. அதை ஏற்று பதவியில் தொடர்ந்த அவர் இந்த ஐந்து மாத காலத்தில் மக்களை கவர பல திட்டங்களை அறிவித்தார். ஆகஸ்ட் மாதம் ரக்ஷா பந்தன் நாளில் பெண்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கும் திட்டத்தை மகாராஷ்டிரா அரசு அறிமுகப்படுத்தியது. அதில் நான்கு மாதங்களாக சுமார் இரண்டரை கோடி பெண்கள் பயனடைந்தனர். இந்த திட்டத்தால் பலனடைந்த பெண்கள் பாஜகவுக்கு தங்கள் நன்றிகளை வாக்குகள் மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர். ஊரக பகுதிகளிலும் நகர்ப்புறங்களின் குடிசை பகுதிகளிலும் வசிக்கும் பெண்களிடத்திலும் இந்த திட்டம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதை தேர்தல் முடிவுகள் தெளிவாக காட்டுகின்றன. ஹிந்து மக்களை ஜாதிகள் மூலம் பிரிக்கும் வேலையை காங்கிரஸ் செய்து வருவதாக குற்றம் சாட்டிய பாஜக, ஹிந்துக்கள் ஒற்றுமையாக இருந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியும், பிரிந்து கிடந்தால் தோற்று விடுவோம் என்ற முழக்கத்தை தீவிரமாக முன்னெடுத்தது.
இதனால் ஹிந்துக்களின் வாக்குகள் சிதறாமல் பெரிய அளவில் பாஜகவுக்கு கிடைத்தது. மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி அதிக தொகுதிகளில் வென்றபோது மராத்தா இடஒதுக்கீடு விவகாரம் ஒரு பிரச்சனையாக இருந்தது. மராத்தாக்கள் அந்த நேரத்தில் ஒன்றிணைந்தனர். அது மட்டுமன்றி அரசமைப்பை மாற்றுவது குறித்து பாஜக தலைவர்கள் சிலர் பேசியது தவறாக திரித்து பரப்பப்பட்டது. இதனால் பாஜகவுக்கு வாக்களிக்கும் பௌத்த மற்றும் பட்டியல் சமூக மக்கள் கூட வேறு கட்சிகளுக்கு வாக்களித்தனர். மக்களவை தேர்தலில் பாடம் கற்ற பாஜக இப்போது அரசமைப்பு விவகாரத்தை சரியாக கையாண்டது. இதன் மூலம் பட்டியல் சமூக மக்களின் வாக்குகள் மீண்டும் பாஜகவுக்கே கிடைத்தது. அதே போல இட ஒதுக்கீட்டில் துணை பிரிவுகள் உருவாக்கப்பட்டன. இதனால் பௌத்தர்களின் வாக்குகளும் இதர பிற்படுத்தப்பட்ட சமூக வாக்குகளும் பாஜகவுக்கு அதிக அளவில் வந்தன. இந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற அதன் பலம் ஒரு காரணம் என்றால், எதிரிகளின் படை பலவீனமாக இருந்தது மற்றொரு காரணம். பெண்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கும் திட்டத்தை காங்கிரஸ் கூட்டணி கடுமையாக விமர்சித்திருந்தது. காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் தங்களுக்கு அந்த பணம் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அச்சம் பெண்கள் மத்தியில் எழுந்தது. இதனால் பெண்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று தேர்தல் வாக்குறுதியில் காங்கிரஸ் அறிவித்திருந்தும் அதை பெண்கள் நம்பவில்லை. இந்த விவகாரத்தில் காங்கிரசின் இரட்டை நிலைப்பாட்டை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பிரச்சாரம் செய்த பாஜக பெண்களின் வாக்குகளை அள்ளியது. மக்களவை தேர்தலைப் போலவே சட்டமன்ற தேர்தலிலும் பிரம்மாண்ட வெற்றி பெறுவோம் என்று மிதமிஞ்சிய நம்பிக்கையில் இருந்த காங்கிரஸ் கூட்டணி சரியாக ஒன்றிணைந்து வேலை செய்யவில்லை. இது பாஜகவுக்கு பெரிய அளவில் உதவியது. அதே போல மக்களவை தேர்தல் நேரத்தில் சரத்பவார் மீது மக்களுக்கு இருந்த அனுதாபம் இப்போது வேலை செய்யவில்லை. மற்ற மாநிலங்களைப் போல ஹிந்துத்துவா எதிர்ப்பு பிரச்சாரத்தை மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் செய்ய முடியாது என்பதே நிதர்சனம். ஆனால் சிறுபான்மை மக்கள் வாக்குகளை பெற காங்கிரஸ் செய்த சில சமரசங்கள் அந்த கட்சிக்கு மட்டுமன்றி அதன் கூட்டணியில் இருந்த உத்தவ் தாக்கரே கட்சிக்கும் பின்னடைவை ஏற்படுத்தியது. இவை அனைத்திற்கும் மேலாக ஹிந்துத்துவா அரசியலின் கோட்டையாக இருக்கும் மகாராஷ்டிராவை கையில் வைத்திருக்க வேண்டும் என்ற ஆர்வத்தால் இந்த தேர்தலில் பாஜகவின் தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் கடுமையாக வேலை செய்தது.
குறிப்பாக மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதியில் இருக்கும் மாவட்டங்களில் பாஜக கூட்டணிக்காக சங் பரிவாரின் படை தீவிர களப்பணி ஆற்றியது. தேர்தல் நாளன்று வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு அழைத்து வருவதிலும் சங் அமைப்புகள் முக்கிய பங்கு வகித்தன. இவையெல்லாம் சேர்ந்து இப்போது மகாராஷ்டிரா அரியணையில் பாஜக கூட்டணியை மீண்டும் அமர்த்தியுள்ளது.